வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைப்பு. அரசு ஊழியர்களின் சம்பளத்திற்கு இணையான சம்பள அதிகரிப்பு அமைச்சரவை அனுமதி. எரிபொருள் இறக்குமதி தொடர்பில் அரசாங்கம் முன்னெடுத்துள்ள நடவடிக்கை. பாடசாலை விடுமுறை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. சடுதியாக அதிகரித்த கோழி இறைச்சியின் விலை. இலங்கையில் யாசகம் பெறுபவர்களை அகற்ற நடவடிக்கை. காபோதோ உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் தொடர்பில் சற்று முன் வெளியான அறிவிப்பு. அதிகரிக்கும் வெப்பம், உயிரிழப்புகள் கூட ஏற்படலாம், வைத்தியர் விடுத்துள்ள எச்சரிக்கை. அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட ஐநூறு வகையான பொருட்களின் விலைகளை குறைத்துள்ளதாக வர்த்தக அமைச்சு தெரிவித்துள்ளது. சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க மேலும் தெரிவிக்கையில், அரிசி, டின் மீன், சிவப்பு சீனி, பெரிய வெங்காயம் உள்ளிட்ட பல்வேறு அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளன. குறைத்த பொருட்களை சந்தை விலையை விடவும் மிக குறைந்த விலையில் சதோசா ஊடாக இம்மாதம் முழுவதும் பொதுமக்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். தனியார் துறையினரின் சம்பள அதிகரிப்பு தொடர்பான யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அரசு ஊழியர்களின் சம்பள உயர்வுக்கு இணையாக தனியார் துறை ஊழியர்களின் சம்பளத்தையும் உயர்த்துவதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்ட யோசனையின் முன்மொழிவு சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் தேசிய குறைந்தபட்ச மாதாந்திர சம்பளம் மற்றும் தேசிய குறைந்தபட்ச நாளாந்த சம்பளத்தை திருத்துவதற்கும் அதனுடன் தொடர்புடைய ஏனைய சட்ட நடவடிக்கைகளை பின்பற்றுவதற்கும் தொழில் அமைச்சர் முன்வைத்த முன்மொழிவுக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் முதலாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் தேசிய குறைந்தபட்ச மாதாந்திர சம்பளம் பதினேழாயிரத்து ஐநூறு ரூபாவிலிருந்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாவாக ஒன்பதனாயிரத்து ஐநூறு ரூபாவால் உயர்த்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் முதலாம் திகதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் தேசிய குறைந்தபட்ச நாளாந்த சம்பளம் எழுநூறு ரூபாவிலிருந்து ஆயிரத்து எண்பது ரூபாவாக முன்னூற்றி எண்பது ரூபாவால் உயர்த்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மூன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் தேசிய குறைந்தபட்ச மாதாந்த சம்பளம் இருபத்தி ஏழாயிரம் ரூபாவிலிருந்து முப்பதாயிரம் ரூபாவாக மூவாயிரம் ரூபாவால் உயர்த்தப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் தேசிய குறைந்தபட்ச நாளாந்த சம்பளம் ஆயிரத்தி எண்பது ரூபாவிலிருந்து ஆயிரத்து இருநூறு ரூபாவாக நூற்றி இருபது ரூபாவினால் உயர்த்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அடுத்த ஆறு மாதங்களில் தொன்னூற்றி இரண்டு ஒக்டேன் ரக பெட்ரோல் கொண்ட ஐந்து சரக்கு கப்பல்களை வழங்குவதற்காக சிங்கப்பூரை தளமாக கொண்டு விக்டோல் ஆசிய லிமிடெட் நிறுவனத்திற்கு ஒப்பந்தத்தை வழங்குவதற்கான முன்மொழிவை இலங்கை அமைச்சரவை அங்கீகரித்துள்ளது. ஏப்ரல் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அக்டோபர் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திற்கு தொன்னூற்றி இரண்டு ஒக்டேன் பெட்ரோல் ஏற்றுமதியை வழங்க மொத்தம் ஏழு விநியோகஸ்தர்கள் ஏலங்களை சமர்ப்பித்திருந்தனர். அதன்படி அமைச்சரவையால் நியமிக்கப்பட்ட நிலையான கொள்முதல் குழு மற்றும் சிறப்பு கொள்முதல் குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் சிங்கப்பூரில் உள்ள விலை மனுதாரரான விட்டால் ஆசியா லிமிடெட் நிறுவனத்திற்கு கொள்முதலை வழங்குவதற்காக மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சரால் சமர்ப்பிக்கப்பட்ட முன்மொழிவுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. தலதா மாளிகையில் நடைபெறும் புனித தந்த சின்னத்தின் சிறப்பு காட்சியை முன்னிட்டு கண்டி மாவட்டத்தைச் சேர்ந்த நாற்பத்தி ஒரு பாடசாலைகளுக்கு நான்கு நாள் விடுமுறை வழங்கப்பட உள்ளதாக கண்டி வலய கல்வி பணிப்பாளர் டிசிஐ அந்தரக்கே அறிவிப்பொன்று வெளியிட்டுள்ளார். எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி முதல் இருபத்தி ஐந்தாம் திகதி வரை தேர்ந்தெடுக்கப்பட்ட பாடசாலைகள் பாதுகாப்பு படையினருக்கான தங்குமிடங்களாக பயன்படுத்தப்படும் என்று கண்டியில் உள்ள அனைத்து பாடசாலை அதிபர்களுக்கும் கண்டி வலய கல்வி அலுவலகம் சிறப்பு அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கண்டி கல்வி வலயத்தில் உள்ள நாற்பத்தொரு பாடசாலைகள் இதற்காக பயன்படுத்தப்படும். தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து பாடசாலைகளுக்கும் நான்கு நாள் விடுமுறை வழங்கப்படும். மேலும் நிகழ்வின் போது வீதி போக்குவரத்தை குறைக்க இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தவறவிட்ட பாடசாலை நாட்களை ஈடு செய்ய பாதிக்கப்பட்ட அனைத்து பாடசாலைகளும் ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஐந்து வாரங்களுக்கு ஒரு நாளைக்கு கூடுதலாக ஒரு மணி நேரம் வகுப்புகளை நடாத்தும். கல்வி நடவடிக்கைகள் தொடர்வதை உறுதி செய்வதற்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து மாகாண கல்வி வலய பணிப்பாளருக்கு தெரிவிக்குமாறு அதிபர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நாட்டில் கோழி இறைச்சி, மீன் மற்றும் முட்டைகளின் விலைகள் படிப்படியாக அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. பண்டிகை காலத்தில் அதிகமான தேவை இருப்பதாலே இவ்வாறு அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சந்தையில் ஒரு கிலோ கோழி இறைச்சியின் விலை ஆயிரத்து நூறு முதல் ஆயிரத்து இருநூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகின்றது. இதேவேளை கடந்த வாரம் இருபத்தெட்டு முதல் முப்பதாம் திகதி வரை விற்கப்படும் முட்டையின் விலை இந்த வாரம் நான்கு முதல் ஆறு ரூபாய் வரை அதிகரித்துள்ளதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி தற்போது இலங்கையில் பல பகுதிகளில் ஒரு முட்டையின் விலை முப்பத்தி இரண்டு முதல் முப்பத்தி நான்கு ரூபாய் வரை அதிகரித்துள்ளது. கோழிப்பண்ணை விவசாயிகள் முட்டை விலையை உயர்த்தியுள்ளதாகவும் இதன் விளைவாக வரும் நாட்களில் முட்டை விலை மேலும் அதிகரிக்கும் என்றும் முட்டை விற்பனையாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
இலங்கையில் வீதி மற்றும் மின் சமிஞ்சைகளுக்கு அருகில் யாசகம் பெறுபவர்களை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் வீதிகளில் வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபடுவோரினால் போக்குவரத்துக்கு இடையூறுகள் ஏற்படுவது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அனைத்து போலீஸ் நிலையங்களுக்கும் பதில் போலீஸ் மா அதிபர் சுற்றறிக்கை ஒன்றை அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த இடங்களில் கடமையில் இருக்கும் சில போலீசார் கூட யாசகங்கள் மற்றும் வியாபாரிகள் குறித்து கவலைப்படுவதில்லை என அந்த சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சில யாசகர்கள் இளம் குழந்தைகளுக்கு போதைப்பொருள் கொடுத்து அவர்களை யாசகம் பெறுவதற்கு அழைத்து செல்வதாகவும் போலீசார் சுட்டிக்காட்டியுள்ளனர். கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகள் வெளியிடப்படுவது தொடர்பில் அறிவிப்பொன்று வெளியாகியுள்ளது. அதன்படி பெறுபேறுகள் தமிழ் சிங்கள புத்தாண்டிற்கு பின்னர் வெளியிடப்படும் என்று பரீட்சை ஆணையாளர் நாயகம் A J M C Amit Jayasundara அறிவித்துள்ளார். நாடு முழுவதிலும் சுமார் இரண்டாயிரத்து முன்னூற்றி பன்னிரண்டு மையங்களில் பரீட்சை நடாத்தப்பட்டது. அதில் மொத்தம் மூன்று லட்சத்து முப்பத்தி மூவாயிரத்து நூற்றி எண்பத்தி மூன்று பேர் பரீட்சை எழுதியிருந்த நிலையில் அவர்களில் இரண்டு லட்சத்து ஐம்பத்தி மூவாயிரத்து முன்னூற்றி தொன்னூறு பேர் பாடசாலை மாணவர்கள் மற்றும் எழுபத்தொன்பதாயிரத்து எழுநூற்றி தொன்னூற்றி மூன்று பேர் தனியார் மாணவர்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் அதிக வெப்பமான வானிலை காணப்படுவதனால் சிறுவர்களுக்கு இதய நோய், மயக்கம், உயிரிழப்புகள் கூட ஏற்பட வாய்ப்புண்டு என மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் திணைக்கள பணிப்பாளர் வைத்தியர் இரா முரளீஸ்வரன் தெரிவித்துள்ளார். ஊடக சந்திப்பில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் தற்போது அதிக வெப்பமான வானிலை காணப்படுவதனால் பொதுமக்கள் மேலதிகமான உடற்பயிற்சிகள், விளையாட்டு நிகழ்ச்சிகளிலோ உரிய முறையில் ஒழுங்குபடுத்தப்படாத களியாட்ட நிகழ்வுகளை தவிர்த்துக் கொள்வதோடு போதுமான அளவு குடிநீர் அருந்த வேண்டும். அதிக வெப்ப தாக்கத்திலிருந்து பொதுமக்கள் பாதுகாத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுப்பதோடு தேவையற்ற விதத்தில் நண்பகல் வேளைகளில் நடமாடுவதை குறைத்துக் கொள்ள வேண்டும். இதன் மூலம் ஏற்படுகின்ற உயிரிழப்புகள் இதன் பாதிப்புகளில் இருந்து மக்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும். கூடுதலாக சிறுவர்கள் அதிக அக்கறையுடன் செயற்பட வேண்டும். இவ்வாறான காலகட்டங்களில் விளையாட்டுப் போட்டிகளில் பங்கு பெற்றுவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். வயதானவர்கள் உடல் வருந்துகின்ற செயற்பாடுகளை தவிர்க்க வேண்டும். எனவே பொதுமக்கள் தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை முன்னெடுப்பதன் மூலம் இதன் பாதிப்புகளில் இருந்து தவிர்த்துக் கொள்ள முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.